வேலும் மயிலும் சேவலும் துணை. சோழ நாட்டிற்கு அணிகலனாக விளங்கிய சீர்காழி நகரத்தில் சிவபாத இருதயர் மற்றும் அவரது துணைவியார் பகவதி அம்மையார் இருவருக்கும் இறைவன் அருளால் ஞானசம்பந்தர் பிறந்தார். மூன்று வயது நிரம்பிய நிலையில் ஒரு நாள் திருக்கோவில் பூஜைகள் செய்யச் செல்லும் தந்தை மகனையும் உடனழைத்துச் சென்றார். குழந்தையை குளக்கரையில் விட்டுவிட்டு நீராடச் சென்றார். தந்தையை காணாது தவித்த குழந்தை அழத் தொடங்கவே சிவபெருமான் திருவுளம் கொண்டு பார்வதி தேவியுடன் விடைமீது அமர்ந்து அங்கு வந்தார். உமையம்மை குழந்தையின் கண்களில் வழியும் கண்ணீரை துடைத்து பாலுடன் கூடிய பொற்கிண்ணத்தை குழந்தையிடம் கொடுத்து மறைந்தார். குழந்தைக்கு பிராட்டி அளித்த பாலமுதம் வெறும் பசியினை மட்டுமின்றி சிவஞானத்தையும் அளித்தது. கரையேறிய தந்தையார் குழந்தையின் வாயில் இருந்த பாலினைக் கண்டு கோபம் கொண்டு, பால் உனக்கு கொடுத்தது யார் என்று மிரட்டினார். குழந்தை கண்களில் ஆனந்த கண்ணீர் பெருக உச்சிமேல் குவித்த கைகளால் கோபுரத்தை காட்டி தோடுடைய செவியன் என்ற பதிகத்தை பாடினார். ஞானப்பால் அருந்தி ஞானம் பெற்று பாடிய குழந்தை அன்று முதல் திருஞான சம்பந்தர் என்று அழைக்கப்பட்டது. தோடுடைய செவியன் விடையேறியோர் தூவன் மதி சூடி காடுடைய சுடலை பொடி பூசிய நுள்ளங்கவர் கள்வன் ஏடுடைய மலரான் முனை நாட்பணிந்தேத்த அருள் செய்த பீடுடைய பிரமாபுரமேவிய பெம்மானிவரன்றே. முற்றலாமையிள நாகமோடென மூளை கொம்பவை பூண்டு வற்றலோடு கல நாப்பலி தேர்ந்தனதுள்ளங்கவர் கள்வன் கற்றல் கேட்டலுடையார் பெரியார் கழல் கையால் தொழுதேத்த பெற்றம் ஊர்ந்த பிரமாபுரமேவிய பெம்மானிவனன்றே. நீர் பரந்த நிமிர் புன்சடை மேலோ நிலாவென் மதி சூடி ஏற்பரந்த இன வெள்வளை சோர என் உள்ளங்கவர் கள்வன் ஊர் பரந்த உலகின் முதலாகிய ஓரிருது வென்ன பேர் பரந்த பிரமாபுரமேவிய பெம்மானிவனன்றே. விண்மகிழ்ந்த மதிலெய்ததுமன்றி விளங்குதலையோட்டில் விண்மகிழ்ந்த மதிலெய்ததுமன்றி விளங்குதலையோட்டில் உண்மகிழ்ந்து பலி தேறிய வந்தனதுள்ளங்கவர் கள்வன் மண்மகிழ்ந்த அரவம் மலர் கொன்றை மலிந்தவரை மார்பில் பெண்மகிழ்ந்த பிரமாபுரமேவிய பெம்மானிவனன்றே. ஒருமை பெண்மையுடையன் சடையன் விடையூறும் இவனென்ன அருமையாக உரை செய்ய அமர்ந்தன துள்ளங்கவர் கள்வன். கருமை பெற்ற கடல் கொள்ள மிதந்ததோர் காலமேதுவென்ன பெருமை பெற்ற பிரமாபுரமேவிய பெம்மானிவனன்றே. மறைகலந்த ஓலி பாடலோடாடலாராகி மழுவேந்தி இறை கலந்த இன வெள்வளை சோரையன் உள்ளங்கவர் கள்வன். கரை கலந்த கடியார் பொழில் நீடுயர் சோலை கதிர் சிந்த பிறை கலந்த பிரமாபுரமேவிய பெம்மானிவனன்றே. சடைமுயங்கு பூணலன் அனலன் ஏறி வீசச் சதிர் வெய்த உடைமுயங்குமாற ஓடுழி தந்தனதுள்ளங்கவர் கள்வன். கடல் முயங்கு களி சூழ்குளிர் காணலம் பொன்னஞ்சிரகண்ணம் பெடைமுயங்கு பிரமாபுரமேவிய பெம்மானிவனன்றே. வியரிலங்குவரை உந்திய தோள்களை வீரம் விளைவித்த உயரிலங்கையரை அன்பலி செற்றனதுள்ளங்கவர் கள்வன். துயரிலங்கும் உலகிற் பல ஊழிகள் தோன்றும் பொழுதெல்லாம் பெயரிலங்கு பிரமாபுரமேவிய பெம்மானிவனன்றே. தானூதல் செய்திரை காணிய மாலோடு தண்டாமரையானும் நீனுதல் செய்தொழி அந்நிமிந்தானென துள்ளங்கவர் கள்வன். வானூதல் செய் மகளிர் முதலாகிய வையத்தவரேத்த பேணுதல் செய் பிரமாபுரமேவிய பெம்மானிவனன்றே.
புத்தரோடு போரியில் சமனும் புறங்கூற நெறி நில்லா ஒத்த சொல்ல உலகம் பழி தேர்ந்தனதுள்ளங்கவர் கள்வன் மத்த யானை மாறு கவுரி போர்த்ததோர் மாயம் இது என்ன பித்தர் போலும் பிரமாபுரமேவிய பெம்மானிவனன்றே. அருணேறிய மறை வல்ல முனியகன் பொய்கை அலர்மேய பெருநேறிய பிரமாபுரமேவிய பெம்மானிவன் தன்னை ஒரு நேரிய மனம் வைத்துணர் ஞான சம்பந்தன் உரை செய்த ஒரு நேரிய மனம் வைத்துணர் ஞான சம்பந்தன் உரை செய்த திருநேறிய தமிழ் வல்லவர் தொல்வினை தீர்தல் எளிதாமே. திருநேறிய தமிழ் வல்லவர் தொல்வினை தீர்தல் எளிதாமே. திருச்சிற்றம்பலம்.